செஹான்ஜியே, வாழ்க்கையில் சிலருக்கு ஞானத்தெளிவு தாமதமாக ஏற்படுவது ஏன்? நல்ல கேள்வி. வாழ்க்கை வெவ்வேறு மனிதர்களுக்கு வெவ்வேறாகத்தான் அமையும். ஏனென்றால் அதது அவரவர்களின் கர்மாவை பொறுத்துள்ளது. கர்மாவை பொறுத்து தான் அந்த மனிதனின் வாழ்க்கையில் அந்த செயல்கள் ஏற்படுகின்றன. அந்த கர்மாவின் தாக்குதலிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று அவனுக்குள் அவனுடைய ஆத்மா யோசனைகள் வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அந்த யோசனையை கேட்கும் அந்த அமைதியை அவன் பெறுவதில்லை. இதனால்தான் சிலருக்கு ஞான தெளிவு ஏற்பட தாமதமாகிறது. சரி, கர்மா இப்படி செய் என்று அறிவுறுத்துகிறது. ஓகே, அதனை கர்மா இதனை செய் என்று அறிவுறுத்துகிறது. ஆனால் ஆத்மா இப்படி செய் என்று நல்வழிப்படுத்துகிறது. ஆனால் அந்த குரலின் ஓசையை கேட்பதற்கு பலரால் முடியவில்லை. ஏனென்றால் இந்த சமூகம் வழங்கிய அந்த ஈகோ மைண்ட், அந்த ஈகோ மைண்டின் சத்தம் அந்த ஆத்மாவின் குரலை கேட்காவண்ணம் செய்துவிடுகின்றது. இங்கேதான் அந்த மனிதனுக்கு ஒன்று தேவைப்படுகிறது. அதுதான் தியானம். அந்த ஈகோவின் சத்தத்தை, அந்த ஆணவ குரலின் சத்தத்தை அமைதிப்படுத்த கட்டுப்படுத்த முடியாது. ஈகோவை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதுவாக அமைதிப்படுத்த வேண்டும். அப்படி அமைதிப்படுத்த முடியுமா என்று கேள்வி கேட்டால் முடியும். எப்படி? அந்த ஈகோவின் குரலை கவனிப்பது, விமர்சனமற்று கவனிப்பது, வார்த்தைகளற்று கவனிப்பது, யோசனையற்று கவனிப்பது. இந்த கவனிப்புத்தன்மையை அவன் மேற்கொண்டால் அந்த ஈகோ மைண்ட் இருக்குது, அந்த ஈகோவில் ஏற்படும் எண்ணங்களுக்கு செல்லும் அந்த சக்தி, உயிர் சக்தி குறைய ஆரம்பிக்கும்.
மேன்மேலும் அந்த கவனிப்பு பார்வை அதிகமானால் அந்த ஈகோ மைண்டிற்கு செல்லும் உயிர் சக்தி கவனித்தல் சக்தியாக ஒரு இடத்தில் குவியும். அப்பொழுதுதான் அவனுடைய உயிர் சக்தி மூலாதாரத்திலிருந்து செங்குத்தாக அவனுக்குள் பயணிக்க ஆரம்பிக்கும். செங்குத்தாக உயர்ந்து அவன் சகசிரார் நிலையில் அவனது உணர்வு நிலை உயரும். அப்பொழுதுதான் ஈகோ மைண்ட் சத்தம் குறைந்து அவனுடைய ஆத்மாவின், அதாவது அவனுடைய உள்ளுணர்வின் குரல், அவனது இறைவனின் குரல் கேட்கும் அமைதிக்கு ஆட்படுகின்றான். புத்தர் சித்தார்த்தராக இருக்கும் பொழுது ஒரு மரணத்தை கடந்த ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழ முடியுமா, அமரர் தன்மை கிடைக்க முடியுமா என்ற கேள்வி அவருக்குள் எழுந்ததால் தான் அந்த கேள்விக்கான பதிலை அப்பொழுது உள்ள குருமார்களிடம் பலரிடம் கேட்டு அவர் திருப்தி அடையாததால் அந்த ஞான தெளிவிற்கு தனிமையை நாடினார். காட்டிற்கு சென்றார். காட்டிற்கு சென்று கடும் தவங்கள் புரிந்தார். ஆனால் அவரது தவம் முன்வயிறும் முதுகும் ஒட்டும் அளவிற்கு கடுமையான தவத்திற்கு ஆட்பட்டார். ஆனால் அந்த தவத்தின் இறுதியில், அந்த விரதத்தின் இறுதியில் மயங்கி விழுந்து விட்டார். அந்த சமயத்தில் அந்த காட்டில் உள்ள குலதெய்வ கோயிலுக்கு ஒரு பெண் பாயாசத்தை படைத்து நைவேத்தியம் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கிறாள். அந்த சமயத்தில் சித்தார்த்தர் மயங்கி விழுந்ததால் அவரை மயக்கம் தெளிவித்து இந்த பாயசத்தை கொடுத்து அவரை நார்மல் நிலைக்கு கொண்டு வருகிறார். அப்பொழுது சித்தார்த்தர் சிந்திக்கின்றார். எப்படி என்றால், உண்மையை உணர வேண்டுமென்றால், ஞான தெளிவு அடைய வேண்டுமென்றால் இந்த உடல் முக்கியம். திருமூலர் சொல்வது போல், உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்ற ஆன்மீக சூத்திரத்திற்கு தகுந்தாற்போல் இவர் ஒரு ஆன்மீக சூத்திரத்தை உருவாக்கி கொண்டார். அது என்னவென்றால், மிதமான உணவு, மிதமான பேச்சு, மிதமான உறக்கம்.
அவர் சென்டர் வே மஜுகும் நிகா மத்தியம நிலையில் பயணிப்பதற்கான ஒரு சூத்திரத்தை உருவாக்கினார். அதை உருவாக்கி அதனை மேற்கொள்ள ஆரம்பித்தார். இதற்கு முன் அவர் கடுந்தவம் செய்யும் பொழுது பல சீடர்கள் அவர் அருகில் இருந்தார்கள். இவர் அந்த விரதத்தை விட்டு மத்தியம நிலையில் பயணிக்கும் பொழுது மிதமான உணவு சாப்பிட ஆரம்பித்த பிறகு அந்த சீடர்கள் அவரை விட்டு விலகினார்கள். அதை பற்றி சித்தார்த்தர் கண்டுகொள்ளவில்லை. சித்தார்த்தர் இந்த மத்தியம நிலையில் அந்த மிதமான உணவு, மிதமான பேச்சு, மிதமான உறக்கம் என்ற கோட்பாட்டின்படி அவர் வாழ்க்கையில் பயணித்த பொழுது ஒரு இறுதி கட்டத்தில் நிரஞ்சனா என்ற ஆற்றை அவர் கடக்கின்றார். அப்பொழுது திடீரென அந்த ஆற்றில் வெள்ளம் வருகிறது. சித்தார்த்தரை அந்த வெள்ளம் அடித்து செல்கிறது. அதிலிருந்து தப்பித்து கொள்ள கரையின் ஓரத்தில் உள்ள மரத்தின் கிளையை பிடித்து அவர் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த சமயத்தில்தான் வீட்டை விட்டு, அரண்மனையை விட்டு வெளியே வந்தோம். உண்மையை அடைவதற்காக பல முயற்சிகள் செய்தோம். ஆனால் இதுவரை இன்னும் ஞானம் சித்திக்கவில்லை. கடும் தவத்தினை மேற்கொண்டோம். ஆனால் அதன் விளைவு மயங்கி விழும் நிலைக்கு சென்றது. ஆனாலும் அந்த நிலையில் ஒரு பெண் பாயாசத்தை தன் வாயில் ஊற்றி சக்தியை கொடுத்து நார்மல் நிலைக்கு கொண்டு வந்தாள். அப்பொழுது நான் ஒரு புதிய ஆன்மீக சூத்திரத்தை மஜுகும் நிகா என்ற சூத்திரத்தை உருவாக்கி பயணித்து வருகின்றேன். ஆனால் இன்னும் எனக்கு ஞானம் சித்திக்கவில்லை, ஏன் என்ற கேள்விகளுடன் அந்த மரக்கிளையை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வெள்ளத்தின் வேகம் குறைந்து ஆற்றின் கரைக்கு வந்து அங்கே உள்ள அந்த அரச மரத்திற்கு அடியில், அதாவது போதி மரத்திற்கு அடியில் அமர்கின்றார். இதுவரை அவர் தேடிக்கொண்டே இருந்தார்.
தேடலுக்கான தீர்வு எப்போது கிடைக்கும் என்றால், தேடலை செய்ய வேண்டும். அந்த தேடலை உணர்ந்து தேட வேண்டும். அந்த உணர்ந்து தேடினால்தான் அந்த தேடல் இயல்பாக நிற்கும். அவர் இதுவரை உணர்ந்து தேடவில்லை. எப்பொழுது வரை அவர் உணர்ந்து தேடவில்லை என்றால், கடும் விரதங்களை மேற்கொண்டார் அல்லவா, அப்பொழுது வரை அவர் உணர்ந்து தேடவில்லை. அதற்கு பிறகு மஜ்ஹும் நிகா என்ற ஆன்மீக சூத்திரத்தை கிரியேட் செய்து மிதமான உணவு, மிதமான பேச்சு, மிதமான உறக்கம் என்ற ஃபார்முலாவை கடைபிடித்து அந்த தேடலை உணர்ந்து தேட ஆரம்பித்தார். உணர்ந்து தேட ஆரம்பித்து இயல்பாகவே அந்த போதி மரத்திற்கிடையில் அமர்ந்த பொழுது அவர் எல்லாவித முயற்சிகளையும் கைவிட்டார். அப்பொழுது அவருக்குள் இருந்த ஞானம் அவருக்குள் சித்திக்க ஆரம்பித்தது. ஒரு மனிதன் எப்பொழுது ஞானத்தெளிவு ஏற்படுகின்றான் என்றால், அவன் ஞானத்திற்கான தேடலை துவங்க வேண்டும். அந்த தேடலை உணர்வுடன் தேட வேண்டும். அந்த உணர்வுடன் தேடினால் அந்த தேடலும் நின்று அவனுக்குள் இருக்கின்ற அந்த ஞானம் அவனுக்குள் சித்திக்கப்படுகின்றது. ஞானம் என்பது வெளியே இருந்து பெறுவதல்ல, நமக்குள் இருப்பதை உணர்வது. இவ்வளவு விஷயங்களை கடந்து வர வேண்டும். இதனால்தான் வாழ்க்கையில் சிலருக்கு ஞான தெளிவு தாமதமாக ஏற்படுகின்றது. சிலருக்கு இந்த பிறவியிலே ஏற்படலாம், சிலருக்கு பல பிறவிகள் கழித்து ஏற்படலாம், சிலருக்கு வெகு தாமதமாக ஆகலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் அவருக்கு ஞான தெளிவு ஏற்பட்டு இந்த பிரபஞ்சத்தன்மையோடு ஐக்கியமாவதற்கான சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை ஒரு புதிர். அந்த புதிரை யதார்த்தமாக எதிர்கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கையில் அந்த கர்மாவின் தாக்குதலால் ஏற்படும் செயல்களை இதை செய் என்று கர்மா கமெண்ட் செய்கிறது, இப்படி செய் என்று ஆத்மா அட்வைஸ் சொல்கின்றது. ஆனால் இப்படி செய் என்ற அந்த குரலின் ஓசையை, அந்த ஆத்மாவின் ஓசையை கேட்க முடியாத அளவுக்கு அவனுடைய இந்த சமூகம் அவனுக்குள் திணித்த ஆணவத்தின் குரல் அதிகமாக இருக்கின்றது. அதனால் அந்த இப்படி செய் என்று ஆத்மா அட்வைஸ் செய்யும் அந்த குரலை கேட்காத நிலைக்கு ஆணவமிக்க மனிதன் ஆட்படுகின்றான். அந்த ஆணவத்தின் குரலை அமைதிப்படுத்த அவன் உள்புறமாக பயணிக்க வேண்டும். கோ இன்சைட் என்று சொல்லும் தன்மை கொண்ட குருவினை அவன் சந்தித்தே ஆக வேண்டும். சரியான குருமார்கள் வெளிமுகமாக உணர்வற்று தேடுகின்றாயே, அதை சற்று நிறுத்தி உள்முகமாகவும் பயணி. அப்பொழுதுதான் நீ மஜுகும் நிலைக்கு வருவாய், மத்தியம நிலைக்கு வருவாய். வெளியே செல்வத்தை தேட வேண்டும், உள்ளே அக செல்வத்தை உணர்வதற்கான பயணத்தையும் செய்ய வேண்டும். ஒரு மரம் அதன் கிளைகள் வானை தொட வேண்டும். அதேபோல் அந்த மரத்தின் வேர்கள் பூமியின் ஆழத்தை தொட வேண்டும். இதுதான் ஆரோக்கியமான வளர்ச்சி. ஆனால் இந்த சமூகம் வெளிப்புற தேடலுக்கு மட்டும் முக்கியத்தை கொடுத்து ஒரு மரத்தின் கிளைகள் வானத்தை மட்டும் தொடுகின்றன, ஆனால் அதன் வேர்கள் பூமியின் ஆழத்தை தொடாமல் வலுவற்று இருக்கின்றன. வலுவற்று இருப்பது போல் இன்றைய ஆணவமிக்க மனிதன் செயல்படுகின்றான். ஓசோ இதைத்தான் ஒரு மனிதன் அவனது வெளித்தேடல் அந்த மரத்தினை வானை தொடுமளவுக்கு உயர்வது போல் அவனது உள்முகப் பயணம் அந்த மரத்தின் வேல் ஆழமாக வளரும் வேண்டுமல்லவா? அதற்காக மனிதனுடைய அந்த உள்முகப் பயணம் ஏற்பட்டால்தான் அவனது வேர்கள் இந்த ஆன்மீக உலகத்தில் ஆழமாக பதியும். இதுதான் வெளித்தேடலும் அகத்தேடலும் சமமாக பயணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் முழுமையான மனிதனாகின்றான். ஞான தெளிவை ஏற்படுவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தும் வாழ்க்கைக்கு ஆட்படுகின்றான். ஆகையால் அந்த ஈகோவின் குரலை அமைதிப்படுத்தி இறையின் ஒளியை, கேளா ஒளியை, உள்ளுணர்வின் ஓசையை கேட்கும் நிலைக்கு அவன் மிக தெளிவுடன் பயணிக்கும் பொழுது அவனுக்குள் ஞானம் சித்திப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதனால்தான் சிலருக்கு ஞான தெளிவு ஏற்பட தாமதமாகிறது.